இதுகுறித்து முதலமைச்சர் mk stalin ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கை அதிகாரிகளால் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதை குறிப்பிட்டு கடந்த 7ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த 14 மீனவர்களும் அவர்களது 3 விசை படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து உள்ளதை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த ஆண்டில் மட்டும் 350 மீனவர்கள் மற்றும் 49 மீன்பிடி படகுகள் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டு உள்ளன என்றும், கடந்த 6 ஆண்டுகளில் இதுவே மிக அதிகமானதென்றும் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை நீதிமன்றங்கள் மீனவர்களின் சக்திக்கு மீறிய அபராதங்களை விதித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை அதிகாரிகளின் இத்தகைய நடவடிக்கைகள் தமிழக மீனவர்கள் அங்கு சிறையில் இருக்கும் காலத்தை நீட்டிக்க வழி செய்வதோடு ஏற்கனவே துயரத்தில் உள்ள மீனவ குடும்பங்களை மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கி அவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பிற்கும் வழிவகுக்கும் என்று தனது முந்தைய கடிதத்திலேயே சுட்டிக்காட்டியுள்ளதையும் நினைவு கூர்ந்துள்ளார். எனவே இலங்கை சிறையில் உள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திட உறுதியான தூதரக முயற்சிகளை மேற்கொள்ளுமாறும் மீனவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடுமையான அபராத தொகையை தள்ளுபடி செய்திடவும் கூட்டுப்பணி குழு கூட்டத்தை விரைந்து நடத்திடவும் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலையிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin தனது கடிதத்தில் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.